ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் Periyazhwar திருமொழியான மூன்றாம் பத்தில் ஐந்தாம் திருமொழியில் மூன்றாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். அம்மை தடங்கண் மட ஆய்ச்சியரும் ஆன் ஆயரும் ஆநிரையும் அலறி எம்மை சரண் என்று கொள் என்றுரப்ப இலங்கு ஆழி கை எந்தை எடுத்த மலை தம்மை சரணென்று தம் பாவையரை புனமேய்கின்ற மானினம் காண்மின் என்று கொம்மை புயக்குன்றர் சிலை குனிக்கும் கோவர்தனம் என்னும் கொற்றக்குடையே. அழகிய மையுண்ட கண்களையுடைய மடப்பகுண ஆய்ச்சியர்களும் ஆயர்களும் அடைக்கலம் அளித்து பாதுகாக்க வேண்டுமென்று வேண்டி அலறவும், ஒளிச்சக்கரமேந்திய எம் இறைவன் கண்ணபிரான் எடுத்து தூக்கி பிடித்த மலையே கோவர்த்தன மலை. அம்மலையில் திண்ணிய தோள்களை உடைய குறவர்கள் தங்களை பாதுகாப்பவர்களாக கொண்டு நிலத்தில் பணி செய்து கொண்டிருக்கும் பெண்களின் கண்களை பார்த்து அந்நிலத்தில் மேய்ந்து கொண்டிருக்கும் மான் கூட்டங்கள் என்று கருதி வில்லை வளைத்து கொண்டிருக்கும் மலையே கோவர்த்தனம் என்னும் வெற்றி கொடையாகும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.